இன்ப நாள் இது, இனிய நாள் இது. செந்தமிழ் செல்வர் செந்தமிழன் தம்பி சீமான் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை திரைத்துறை சார்ந்த நண்பர்களே, பத்திரிகை சகோதரர்களே, ஊடக தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான என் மாலை தமிழ் வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கருணாஸ் எனது உடன்பிறவா தம்பி, அவரது பெருமுயற்சியில் சல்லியர்கள் சங்கம் நாதம் இடப்போகிறது. அகிலமெங்கும் வெற்றி கொடி நாட்ட இருக்கிறது. சல்லியர்கள் சாமானியர்கள் அல்ல, சகாப்தம் படைக்கப் போகிறவர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறவர்கள். ஆம், அங்கிங்கெனாதபடி எங்கும் வெற்றி கொடி நாட்டிட இறைவனை இறைஞ்சி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் பேச முடியும். நான் தெலுங்கு இருந்தாலும் கூட நான் தெலுங்கு தமிழில் தான் பேசுகிறதுக்கு எதுக்குன்னா அண்ணா இங்கே உட்காருங்கல்ல, எனக்கு பயமாக இருக்குது தமிழ் பேசல அண்ணா. இல்லைன்னா நான் வந்து செகண்ட் மூவி ப்ரொடியூஸ் பண்ணேன். அண்ணா கருணாஸ் அண்ணா மெயின் ரோலு அந்த போகும் இடு தூரம் இல்லை. முதல் படம் வந்து விசித்ரன் ஆர்கே சுரேஷ் கூட பண்ணது. செகண்ட் மூவி வந்து அண்ணா கூட சேர்த்து விமல் அண்ணா சேர்த்து அது வரப்போகிறது நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி மாதத்தில் வரப்போகிறது. இது என்னென்னா படம் வந்து is not a easy job to make it. எல்லோரும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அது வந்து கொஞ்சம் பார்த்து ஒரு one or two times think பண்ணிட்டு எழுதிட்டாங்கன்னா இங்கே வேலை பண்ணுற ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க. நிறைய பேர் தூக்காத கூட பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் சாப்பாடு இல்லாத டைமில் கூட சாப்பாடு கூட ஒரு நாளுக்கு ஒரு தடவை தான் சாப்பாடு சாப்பிட்டு வேலை பண்ண ஆளுங்க கூட நான் பார்த்த படத்தில். இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும். ஸோ இது எப்படி என்ன எழுதுங்க, பட் படம் பற்றி எதுனால் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அப்போ தான் தியேட்டர்ஸ் எல்லாம் நல்லா போகும். இப்போ எல்லாம் தியேட்டர்ஸ் மேலே தான் நம்மளுக்கு எல்லாம் நம்பிக்கை இருக்குது. பட் நீங்கள் எல்லாம் நல்லா எழுதிட்டுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. Thank you very much for giving this opportunity. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் வீற்றிருக்கும் சீமான் அண்ணன் மற்றும் கருணாஸ் அண்ணன் மற்றும் இந்த படத்துக்கு விழாவிற்கு வந்திருக்கிற அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த படம் பார்த்தேன், சல்லியர்கள். நான் அண்ணன் கூப்பிட்டார் ஃபங்க்ஷனுக்கு. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது, படம் பார்க்கலாமான்னு கேட்டேன். இமிடியேட்டாக படம் காமிச்சாங்க. உண்மையே சொல்கிறேன், உணர்வுபூர்வமான ஒரு அற்புதமான படைப்பு தான் அந்த சல்லியர்கள். இந்த படத்தில் வந்து நந்தினின்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. ரியலாகவே ஒரு அந்த அவங்க எவ்வளோ நாள் ட்ரைனிங் ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னு தெரியாது. அற்புதமாக அந்த பொண்ணு வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து இன்னும் என்ன பண்ணும் ஓகேவா? ஆ ஸோ அதனால் இந்த படத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் நடிச்சிருக்க பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கேஸ்டிங் வந்து சூப்பராக இருந்துச்சு. நந்தினி கேரக்டர் மட்டும் இல்லை, மற்ற எல்லா கேரக்டருமே அந்த டேரக்டர் வந்து கரெக்டாக கிட்டு சூப்பராக வேலை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது உணர்வுபூர்வமான ஒரு படமாக இருக்குது. இது ஒரு மண்ணை சார்ந்த உணர்வுபூர்வமான ஒரு படம். இதை படமாக சொல்கிறத விட நாவல் டைப்பில் இருந்துச்சு. அது ஒரு நாவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே எப்படி வேணாலும் எங்கே எழுதிட்டு போயிடலாம். ஆனால் நாவலுக்குள்ளேயும் ஒரு விசுவலேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நாவலை. அந்த ஒரு உணர்வு தான் அந்த சல்லியில் எனக்கு கொடுத்துருச்சு படம் பார்க்கும்போது. எனக்கு ரொம்ப அந்த படத்தில் பிடிச்ச விஷயம் கேமரா ஒர்க் ஆகட்டும், அப்புறம் மற்ற காஸ்டிங் ஒர்க் ஆகட்டும், அதில் வந்து போர்க்காட்சிகள் வந்து பக்கா ட்ரைனிங் கொடுத்து பண்ணது மாதிரி இருந்துச்சுங்க. ட்ரைனர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கிளியராக இருந்துச்சு இந்த படம். ஸோ இந்த படத்தோடைய இந்த படத்தை நம்பி எடுத்த டீமுக்கும் கருணாசன் மற்றும் கிட்டு அண்ட் தயாரிப்பாளர், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர்ஸ் அனைவருக்கும் இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும்னு வாழ்த்தி விடைபெற நன்றி, வணக்கங்கள்.
அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கம். மேடையில் வந்திருக்கும் திரு சீமான் அவர்களும் மற்றும் மேடையில் இருக்கும் எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். இந்த படம் வந்து நான் பார்த்தேன், நிச்சயமாக மேடை பேச்சுக்காக சொல்ல, நல்ல முயற்சி. அவர் கிட்டோட முத படம் வந்து அந்த மேதகுவும் பார்த்தேன், ரொம்ப தரமாக பண்ணியிருந்தார். இந்த படம் நிச்சயமாக, ஏன்னா இதில் வந்து என்ன மெயினாக நம்ம தமிழில் தான் பேசுகிறாங்க, அந்த இலங்கை தமிழில் பேசுறதுனால நிச்சயமாக இந்த படம் ஒரு நல்ல ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். மேதகு கூட ஒரு நல்லா போச்சு, ஓடிடிலேயே பெரிய லெவலில் ஹிட்டான படம் மேதகு. அதுக்கு அடுத்து இந்த படம் முயற்சி எடுத்திருக்காரு. படமும் நல்ல தரமான படம், நான் மேடைக்காக சொல்ல, நிச்சயமாக அந்த படம் ஓடுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இன்னொரு இது என்ன ஒரு இலங்கை படம் அப்படின்னு பார்க்காம ஒரு நல்ல ஒரு லவ் சப்ஜெக்டு. இப்போ ஒரு படங்கள் இப்போ கன்னத்தில் முத்தமிட்டால் எடுத்து பார்த்தா கூட அந்த லவ் எபிசோடு தான் படத்தை நிற்க வச்சுன்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த படத்துலேயும் லவ் எபிசோடு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம கருணாஸை பற்றியும் கிரேஸை பற்றியும் சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்ச மேட்ரு தான். அவங்களுக்கு எவ்வளோ மியூசிக்கில் நாலேஜ் இருக்குது, எவ்வளோங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அவரோட பையன் கென்னு வந்து உண்மையிலேயே ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது மியூசிக் வந்து. இங்கே கென்னு வரலையா? ஆ, நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் கென்னுக்கு. ரொம்ப அருமையாக அற்புதமாக மியூசிக் பண்ணியிருக்காரு. மற்றும் இந்த படத்தில் வேலை பார்த்துறவங்க தான் போட்டு சொன்னாங்களே, முப்பது பேர் தான் வேலை பார்த்தா படத்தில் எதுவுமே தெரியல. நல்ல தரமான படமாக நல்லா எடுத்திருக்காங்க. நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறணும். வெற்றி விழாவுக்கு நானும் வந்து கலந்துப்பேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நிறைய படம் நடித்தாலும் இந்த படம் எனக்கு ரொம்ப மனதுக்கு ரொம்ப நிறைவான படம். தம்பி கிட்டுவோட ஆரம்பத்தில் இருக்கிற அவன் குறும்படத்தில் நான் தான் நடித்தேன்.
அப்புறம் அந்த மேதகுல நான் நடிக்க முடியல. ஆனால் கிட்டு வந்து ஒரு பெரிய படைப்பாளியாகவும் அவன் தமிழ் சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஆள். அவனை எப்படியாவது தமிழ் திரையுள்ள கொண்டு வரணுங்கிறது எனக்கு என்னோட பெரிய விருப்பம். அதுக்காக அப்படி செஞ்சோம். மேதகு பெரிய வெற்றி பெற்றது. சல்லியர்கள் வந்து அதோட பெருசாக வெற்றி பெறும். சல்லியர்கள் வந்து ஒரு யுத்த களத்தில் நடக்கிற ஒரு படம். ஆனால் அது பார்வையாளனுக்கு வந்து ஒரு ஹீரோ வில்லன் படம் தான். ஒரு பக்கா என்டர்டைன்மெண்ட் படம், நல்ல காதல் இருக்குது. ஒரு அரக்க கூட்டத்துக்கும் ஒரு அறத்தோடு நிற்கிற கூட்டத்துக்கும் இடையில நடக்கிற யுத்தத்தில் நடக்கிறதான் கதை. நீங்கள் வெகுஜன ரசிகராக இருந்தால் உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த படம் பிடிக்கும். நீங்கள் தமிழ் உணர்வாளர்களாக இருந்தால் ஆயிரம் முறை உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ சிறந்த படைப்பு. அந்த படத்தை நான் நடிச்சிருக்கிறேன், அந்த தம்பிகள் நடிச்சிருக்காங்க, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படைப்பை ஒரு பெரிய படப்பாக கொண்டாந்து சேர்க்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து கருணாசனன் தான். இந்த திரையுலகில் அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நிறையா முயற்சிகள் எடுத்திருக்கிறாரு. அவர் நிறையா வெற்றிகளையும் தோல்விகளையும் மாற்றி மாற்றி பார்த்தவர். ஆனால் இந்த படத்துக்கு தோள் கொடுத்து நிற்கிறது அவரோட இன உணர்வையும் காட்டுது. இந்த படம் நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்துக்கு மேடையில் இருக்கிற எல்லாரும் என்னோட நிறையா பல பல காலகட்டங்களை நான் பயணிச்சிருக்கிறேன். அதில் எங்கள் அண்ணன் சீமானன் வந்து இந்த விழாவில் இருக்கிற மேடையில் நானும் இருக்கிறத வந்து ரொம்ப பெருமையாக க கருதுறேன். இன்றைக்கி எனக்கு பிறந்த நாளும் கூட. இந்த படத்துக்கு க இந்த படத்துக்கு கிடைக்கிற வாழ்த்தை நான் எனக்கு கிடைக்கிற வாழ்த்தாவே நினைக்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே நிறைவான படம். இந்த படத்தில் உலகத்தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த மாதிரி படைப்புகளை நீங்கள் வெற்றி பெற வச்சிங்கன்னா, ஏன் நம்ம ஊரில் ஒரு இன்னசென்ட் வாய்ஸ் இல்லை, ஏன் நம்ம ஊரில் ஒரு ஹோட்டல் ரவாண்டா இல்லை அப்படின்னு நல்ல உலக படங்கள் பார்க்குற, யுத்த காலத்தில் நடந்த படங்களை பார்க்குற எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த படத்தை முதல் முதலாக ஈழத்தமிழ் பிரச்சனையை கையாண்ட படங்களில் இந்த படம் தான் இது வரைக்குமான வந்த படங்களில் ஆகச்சிறந்த படமாக இருக்கும். இதை நான் அதிகபட்ச இதில் உணர்ச்சி வசப்பட்டு அப்படியெல்லாம் நான் நடித்த படம்னு சொல்லலை, நான் ஒரு ரசிகனாக சொல்கிறேன். இந்த படம் அந்த தரத்தில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
தாய் தமிழக உறவுகளுக்கும் உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் இந்த அவையில் வீற்றிருக்கும் அண்ணன் திரு செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் தம்பி கிட்டு கருணாசனன் அனைவருக்கும் மற்றும் அனைத்து பெரும் கலைஞர்களுக்கும் நன்றி. ஆயிரத் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் திரைப்படங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எங்கள் சூரியன் அடுத்த தலைமுறையிடம் இந்த போராட்டத்தை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில் அகிம்சை வழியில் போராடிய இனம் ஆயுதமேந்தி போராடியது. இன்று நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். கடந்த பதினாலு ஆண்டுகளில் எம்மினம் வீழ்ந்து கிடந்ததாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சினிமா என்னும் ஊடகத்திற்கூடாக சரியான திரைப்படங்கள் வர வேண்டும் என்ற பத்து நோக்கங்களில் ஒரே நோக்கங்க நோக்கத்திற்காகவும் நோர்வே தமிழ் திரைப்பட விழா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, பலிகளை பேசுகின்ற திரைப்படங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து, தமிழ் என்றால் தமிழரின் அடையாளம் என்றால் அந்த சினிமாவும் அப்படி இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகளாக அப்படிப்பட்ட திரைப்படங்களைத்தான் நாங்கள் தெரிவு செய்து அதற்காக உலகத் தமிழர்களின் பாராட்டாக சிறந்த அங்கீகாரம் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றோம். அந்த தமிழர் விருது எங்கள் தமிழீழம் அமைந்திருந்தால் அந்த நாட்டுக்கே உரித்தான ஒரு விருதாகத்தான் அதை எண்ணி நான் இத்தனை வருடம் தனியொருவனாக இருந்தாலும் ஐந்து நண்பர்களோடு தொடர்ச்சியாக வந்து அந்த திரைப்பட விழாவை வந்து நடத்தி வருகின்றேன். அந்த வகையில் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மேதகு திரைப்படத்தை மிக சிறப்பாக எங்கள் திரைப்படம் எந்த மொழி பேச வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தம்மை கிட்டு மிக சிறப்பாக அந்த எங்களுடைய கூத்துக்கலை கூடாக அந்த கதை நகர்த்தலை மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்து உலக தமிழுடைய அந்த திரைப்படத்தை கொண்டு சேர்த்தோம். அதற்காக நானும் நோர்வே நாட்டில் இருந்து நிறைய உழைத்தேன். அந்த படம் எங்களுடைய மக்களிட்ட கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக. இன்று தமிழ் சினிமாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வருகின்றன. தமிழக கல கலைஞர்களாக இருந்தாலும் சரி, தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, இன்று எங்களுடைய ஈழத்தில் வாழ்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, போதை வஸ்து, வன்முறை கலாச்சாரம் இவைகளை விதைக்கின்ற திரைப்படங்கள்லாம் அண்மை காலங்களில் வருகின்றன. மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது. எப்படிப்பட்ட திரைப்படங்களை எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய உறவுகள் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். சிறந்த திரைப்படங்களை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சல்லியர்கள் திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. இந்த திரைப்படத்தை உலகமெங்கும் திரைப்படுவதற்காக அண்ணன் கருணாஸ் அவர்களுக்கும் தம்பி கிட்டவர்களுக்கும் நான் மிகவும் பெருந்துணையாக இருப்பேன். ஏற்கனவே அவர்களோடு கதைத்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த இப்படி படங்கள் இன்றைக்கு தமிழகத்தில் வெளியாகிற சூழலும் சரி, அங்கேயும் சரி, நிறைய கஷ்டம் போராட்டம் ஓடி இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாங்கள் கடுமையாக உழைச்சி இந்த திரைப்படத்தை கொண்டு வருவோம். இது போன்ற படங்கள் தொடர்ந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.